அன்பரசி விஸ்வா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. எப்படி இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து கண்டிப்பாக வந்து அந்த கோர்ட்டுக்கு வந்து போகணுமேங்கிற மாதிரி பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி சிவகாமி வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு பேரை வந்து நம்ம அன்பரசியை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. மண்டபத்துக்கு இவங்களை கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு காரில் வந்து போயிட்டுருக்கப்ப கார் வந்து பழுதாகி நின்றுது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார் டிரைவர் வந்து ஃபால்ட்டை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அன்பரசி வந்து பின்னாடியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, அது சிவகாமி ஏற்பாடு பண்ண காராக இருக்குமோ, இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பாட்டுக்கு உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி இன்னொரு கார் வந்திருக்கு, நான் வேணா இந்த காரில் வந்து போட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருங்க, எவ்வளோ நேரம் தான் நீங்கள் இப்படி பண்ணுவீங்க, ரூட்டு தெரிலன்னு சொல்லி காமெடி பண்ணீங்க, அடுத்தது ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்னால் கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்கவே முடியாது. உங்களுக்கு என்ன பேமெண்ட்டு தானே வேணும், ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டு வேறு காரில் வந்து சல்லுன்னு போயிட்டுருக்காங்க. ஜட்ஜி வந்து எல்லோரும் வந்துட்டாங்க அந்த இடத்துல. உங்கள் சைட்லேருந்து யாருமே வரல, பத்து நிமிஷம் தான் அவகாசம் தருவேன், அதுக்குள்ளே வரலன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னா, அப்பா நல்ல வேளை அப்பா வந்து கிளம்பிட்டாங்க, நம்ம மண்டபத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா ரெண்டு பேர் இருக்காங்க. என்ன பாப்பா ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி வம்பிழுக்கிறாங்க. அந்த இடத்துல அன்பரசி கொடுக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேர், பேக்கில் ரெண்டு பேருன்னு அன்பரசியை கவர் பண்ணிட்டாங்க. அப்போன்னு பார்த்து கோர்ட்டில் வந்து சரி நான் ஏஞ்சி போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜட்ஜையை வந்து ஏஞ்சி போகிறாங்க. கரெக்டாக வந்து சந்திரசேகரும் நம்ம ஜானகி பாட்டியும் மாதம் வந்துடுறாங்க. அதான் வந்துட்டாங்க உட்காருங்கன்னு ரெண்டு தரப்பும் நியாயம் வந்து கேட்டுட்டு தீவிரமாக வந்து போயிட்டுருக்கு விசாரணை. ரெண்டு பக்கம் வந்து தீவிரமாக வந்து கேட்டுட்டு இருக்கனால என்னால் எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெளிவாக வந்து தெரியல. ரெண்டு பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி தான் ஜட்ஜியாக வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் அன்பரசி வந்து காப்பாற்றலாம்னு சொல்லி விஸ்வா வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அன்பரசி இன்னமும் நீ என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டல அப்படின்னு சொல்லி எல்லாரும் அடிச்சு போட விட்டு கேட்குறாங்க. நீ தான் வாயை திறக்க மாட்டியே, இன்னமும் நான் அந்நியன் நினைக்கிறியா, உன் கழுத்தில் நாளைக்கு நான் தாலி கட்ட போகிறேன், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இன்னமும் நீ என்கிட்ட எதுவும் சொல்லலைன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, நீ எப்போதும் வாயை திறக்காம தான் இருப்ப, மன்னிச்சிருங்க சார், எங்கள் அப்பாவுக்கு பணம் கஷ்டம் இருக்குது, இதை பற்றி என்னால் எதுவும் பேச முடியல, உங்கள் அப்பாவுக்கு பணம் கஷ்டம் இருக்குன்னு தான் எனக்கு நல்லாவே தெரியுமேனு மனசில் வந்து விஸ்வா வந்து நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மணமேடைக்கு வந்து பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம சுபாவும் கௌசல்யாவும். அப்பன்னு பார்த்து அனன்யா ஃபோனை வாங்கிட்டு நம்ம சிவகாமிக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து நம்ம சிவகாமி வந்து பேரதிர்ச்சியாக பார்க்குறாங்க. என்ன மெசேஜ்ரா இது சரின்னு சொல்லி அனன்யாவுக்கு வந்து ஃபோன் அடித்து அடித்து பார்க்குறாங்க. சுபா வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கீழே சிவகாமி வந்து வரதான் போகிறா, இந்த ஃபோன்லாம் பண்ணது எல்லாத்தையும் வந்து டெலீட் பண்ணிவிட்டு அப்படியே தேங்க்ஸ்மான்னு சொல்லி ஃபோனை வந்து கொடுக்குறாங்க நம்ம அனன்யாட்ட. சிவகாமி கொடுக்கணும்னு கீழே இங்கே வந்து கேட்குறாங்க. என்ன அனன்யா அப்படி முட்டாள்தனமான காரியம் பண்ணாத பண்ணான்னு எத்தனை வாட்டி சொல்லுவேன், என்னம்மா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மெசேஜ் வந்து காட்டிடுறாங்க. அம்மா இந்த மெசேஜ் நான் டைப் பண்ணவே இல்லை, நீ டைப் பண்ணாமல் உன் ஃபோனில் யார் பண்ணா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் சுபா வந்து வாங்கினா. ஏய் சுபாவா டைப் பண்ணா, நான் பண்ண காலையும் வந்து கட் பண்ணி அதை வந்து டெலீட் பண்ணியிருக்கானா, அவளுக்கு என்ன நெஞ்சு அழுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
இதெல்லாம் சும்மாலாம் விடக்கூடாதுமா, நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும். சுபா, கௌசல்யா எல்லாரும் சேர்ந்து நம்ம மூணு பேரையும் தடுக்கிறாங்க. அன்பரசிக்கு வந்து பாதுகாவலனா அரணா இருக்காங்களாம். கண்டிப்பாக அன்பரசி மன்றத்துக்கு வராத அளவுக்கு நான் ஏற்பாடெலாம் பண்ணி முடிச்சிட்டேன்னு அவங்க காமெடி பண்ணுறாங்க. இருப்பினும் விஸ்வா வந்து எல்லாரையும் அடித்து ஓட விட்டது நம்ம சிவகாமிக்கு, மங்காக்கு, அனன்யாக்கு மூணு பேருக்கும் தெரியாது. இருந்தாலும் நக்கல் பண்ணி சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. பத்மா கிட்ட வந்து வத்தி வைக்கிறாங்க. என்னது இன்னமும் உங்கள் மருமகளை காணும், எல்லாரும் இங்கே இருக்கோம், அவன் மட்டும் இல்லைனா சரி வருமா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மங்கா கேங்கெல்லாம் அது மாதிரி தான் பிரச்சனை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கப்ப கஸ்தூரி மட்டும் குடுகுடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு அன்பரசி ரூம் கதவு தட்டலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் ஜட்ஜியாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு தரப்பையும் வந்து நியாயத்தையும் வந்து தீவிரமாக வந்து கேட்டாச்சு. ரெண்டு தரப்பும் வந்து நியாயம் இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஒரு பக்கம் முதல் மனைவிக்கு வந்து சொத்து கிடைக்கணும்னு நியாயமாக யோசிக்கிறீங்க. ரெண்டாவது பக்கம் இத்தனை வருஷம் வாழ்ந்த சிவகாமிக்கு சொத்தே இல்லைன்னா அது எப்படி, அதுவும் தப்பு. அப்படி இருக்கும்போது சொத்தை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பிரிக்கலான்னு பார்த்தா இவங்க தரப்பு சிவகாமி தரப்பு வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வந்து எல்லா சொத்தையும் வந்து கஸ்தூரி பேரில் தான் இருக்கணும்னு சொல்கிறீங்க. ரெண்டு தரப்பும் வந்து தப்பான வாதத்தை தான் வந்து சொல்கிறீங்க. ரெண்டு பேருக்கும் பா சரி பாதி பிரித்து கொடுக்கறது தான் நியாயம். ஆனால் ரெண்டு பேரும் யாரும் ஒத்து வரீங்களா அப்படின்னு கேட்டால் சிவகாமியும் ஒத்து வர மாதிரி தெரில வழக்கறிஞரும். இந்த பக்கம் நம்ம சந்திரசேகரும் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. எனக்கு இன்னைக்கு ரெண்டு நாளில் என் பொண்ணுக்கு கல்யாணம் வந்து வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது கல்யாண செலவு வந்து ரொம்ப கிராண்டாக வந்து பண்ணுறோம். நாலு கோடி ரூபா கிட்ட தேவைப்படுது. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வந்து பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. ஒரு ஒரு லட்சமாக கடன் வாங்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது என் பிரச்சனை வந்து யோசிச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் என்னோடய பேங்க்லேருந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா பணம் எடுக்கிறதுக்காக பெர்மிஷன் தாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நாளைக்கு வரைக்கும் என்னால் எதுவும் பண்ண முடியாது. நாளைக்கு மத்தியானம் இதுக்கான முடிவு வந்து சொல்லிடுறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து ரூமுக்குள்ளே வந்து வராங்க. நம்ம கஸ்தூரி மாட்டுக்கு வந்து ரூம் கதவை தட்டிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து வந்து இவங்க வந்து இருக்காங்க ரூமில். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்பரசியோட ஃப்ரெண்டு மஞ்சு மட்டும்தான் ரூமில் வந்து தன்னந்தனியாக இருக்காங்க. அவங்க வந்து எப்படா அந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறோன்னு தெரியாமல் கதவை வந்து திறந்துடுறாங்க. கதவை திறந்து பார்த்தா தான் தெரியுது எங்கே இருக்கான்னு தெரியலையே, பொய் சொல்ல முடியலையேன்னு பார்த்தா பின்னாடியே வந்து பத்மா வந்துடுறாங்க. பத்மாவுக்கு பின்னாடி வந்து நம்ம சிவகாமியும் மங்காவும் வந்துடுறாங்க. அவங்க எல்லாரையும் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி மஞ்சு வந்து சும்மா வந்து அவங்க பொண்ணு ரெஸ்ட் ரூமில் இருக்கான்னு சொல்லிடுறாங்க. பார்த்தா ரெஸ்ட் ரூம் கதவை வந்து திறந்துடுறாங்க. சிவகாமிக்கு மங்காவுக்கும் பல்பு கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒருவேளை இவ வெளியே போயிருக்கவே மாட்டாளோ என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாரையும் பத்திரமா வந்து நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், ஃப்ரெஷ்ஷாக ஆகிறதுக்கு தான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டு மஞ்சுக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. விஸ்வா மட்டும் வரலன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னை காப்பாற்றினது விஸ்வா தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து பிரமாதமாக மாசாக வந்து முடிச்சிருந்தாங்க. அன்பரசி வந்து வெளியில் வந்து வராங்க. எல்லாரும் முன்னாடி இதுதான் என் பொண்ணுன்னு இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. சந்திரசேகரனும் ஜானகி அம்மாவும் கோர்ட்லேருந்து வெளில வராங்க. நாளைக்குள்ளே ஏதாவது ஒன்று எனக்கு கிடச்சிருமா அப்படி தான் நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.